நீர்வேலி கந்தசாமி கோயிலுக்கு அண்மையாக பருத்துறை ரோட்லேருந்து ஒரு 600 மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு 3 பரப்பு காணியில் அமைந்த ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது மொத்தமாக வந்து 7 அறை உடைய ஒரு வீடு. இந்த காணியில் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து 7 அறைகளுடைய ஒரு வீடு, புதிய வீடு. சுத்தவர மதில் இருக்குது. கீழே வந்து 6 ரூம் இருக்குது, மேலே 2 ரூம் இருக்குது, மொத்தம் 8 ரூம் இருக்குது. 2 அட்டாச் பாத்ரூம் இருக்குது. புதிய வீடு, இன்னுமே குடியுறவு செய்யப்படையில. இது இந்த விலை வந்து உரிமையாளரை சொல்லப்படுற விலை வந்து 3.5 கோடி ரூபா. ஆனால் நீங்கள் காணியை பார்த்துட்டு இல்லை இந்த வீட்டையும் பார்த்துட்டு நீங்கள் விலையோட கேட்கலாம், பிரச்சனை இல்லை. வீட்டுக்குரிய எல்லா டாக்குமெண்ட்ஸும் சரியான முறையில் வந்து காணப்படுது. ஒரு வங்கி கடன் எடுக்கக்கூடிய அளவில் இந்த அதுக்குரிய லோனுகள் வந்து இந்த காணிக்கு இருக்குது. இது வந்து பருத்துறை ரோட்லேருந்து குறைஞ்சது 700 மீட்டர் தூரத்தில் வந்து வரும் இந்த வீட்டுக்கு வாரத்துக்கு. இதான் அந்த வீடு. கீழே டைல்ஸ்லாம் பதிக்கப்பட்டிருக்குது. மாவலெல்லாம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் மாவல் போடப்பட்டிருக்கு. அதை விட பாத்ரூம் எல்லாம் வந்து நவீன முறையில் வந்து கட்டப்பட்டிருக்குது. இப்போ லேட்டஸ்ட் முறையில் வந்து அந்த பாத்ரூம்லாம் கட்டப்பட்டிருக்குது. நீங்கள் வீட்டில் வந்து குடியுறவு செய்யவே இல்லை. இப்போ நீங்கள் வாங்குற நீங்களே இந்த வீட்டை வந்து இருந்து குடியுறவு செய்துட்டு அப்படியே தங்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு வீட்டுக்கு வாரதுக்கு ஒரு வேலையுமே இந்த வீட்டில் இல்லை. நீங்கள் வந்துட்டு அப்படியே நேரடியாகவே வீட்டில் இருக்கத்தக்க அளவில் இந்த வீட்டில் எல்லா வேலையும் வந்து முடிவுற்ற நிலைமையில் இருக்குது. உங்களுக்கு வீடு சம்பந்தமாக வேறு ஏதும் ஒரு தகவல் தேவைப்பட்டால் இந்த மேலதிக நம்பருக்கு தொடர்புண்டா உங்களுக்கு வந்து வீட்டின் நாங்கள் சகல வீடு சம்பந்தமான சகல தகவலும் வந்து உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். ஆ ஆ வந்து ஆட்டோ வந்து ஆட்டோ வந்து ஐட்டம் தான் கொண்டு வரலாம். வேணா ஐட்டங்களை தான் கொண்டு வரலாம் போல. ஐட்டங்களை தான் கொண்டு வரலாம் போல. ஆக்கலாம் வேண்டுற.
ஓ, அதுதான் வேணாம் வீடா. காலை.